Jadhagam பார்க்குறோம், 10 பொருத்தம் பார்க்குறோம். அப்புறம் எதுக்கு சார் கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வருது? எத்தனை பொருத்தம் பார்க்கணும் தெரியுங்களா? எங்களை விடுறீங்க சார் நீங்கள்? எத்தனை பேர் மனைவிக்காக வாழ்க்கையை விட்டு கொடுத்துருக்குறோம், கணவனுக்காக எத்தனை தாய்மார்கள் தன்னுடைய வாழ்க்கையை விட்டு கொடுத்துருக்காங்க. அந்த சமூக சார்ந்த பிரச்சனையில நீங்க ஜோதிடத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது இல்லை, உண்மையான ப்ரிடிக்ஷனை நீங்க ஒத்துக்கிறது இல்லை. அந்த உண்மையை நீங்க பணத்தாலும் பதவியாலும் வாயை மூட சொல்றீங்க. விட்டு கொடுத்து போனால் கெட்டு போக மாட்டோம். 10 பொருத்தம் முக்கியம் இல்லை, 11வது பொருத்தம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமகா. என் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். அதாவது Jadhagam பார்க்குறோம், 10 பொருத்தம் பார்க்குறோம். அப்புறம் எதுக்கு சார் கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வருது? அப்போ நீங்கள் பார்த்தது தப்பா அல்லது Jadhagam தப்பா? இதை யார் மேலே குத்தம் சொல்லலாம் சார்? இவ்வளவு விவாகரத்துகள் நீங்கள் கோர்ட்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் விவாகரத்து வழக்கு தான் பெருசாக இருக்குது. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா விவாகரத்து வழக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா விவாகரத்து வழக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. பொருத்தம் சரியாக பார்க்கலையா, இல்லை பிறந்த தேதி சரியா இல்லையா அப்படின்னு நம்ம ஒரு ஆராய்ச்சி பண்ணோம்னா இதில் நீங்கள் நிறைய விஷயங்கள், வாழ்க்கை முறை, உணவு முறை, அது மட்டும் இல்லாமல் இதனுடைய பாயிண்டில் கூட இன்னொன்று சொல்லலாம். காதல் திருமணம் கவனம் பண்ணியிருந்தால் நல்லா இருக்குமே சார். அரேஞ்சு marriage, நான் வந்து எங்கள் அப்பா எங்கள் அம்மா சொல்கிறத காது கொடுத்து கேட்டு தானே சார் நான் கல்யாணம் பண்ணேன். நான் எங்கன்னா ஒரு லவ் பண்ணியிருந்தேன்னா நல்லா இருந்திருக்குமே. அதையும் கெடுத்தீங்க, இதையும் கெடுத்தீங்க. அப்போ என் வாழ்க்கையே போயிடுச்சே சார். இப்போ நீங்கள் ஒன்று நல்லா புரிஞ்சுங்க சார், யாருக்குமே டாலரன்ஸ், பொறுமை யாருக்குமே இல்லை. முன்னாடிலாம் ஒரு கணவன் மனைவிக்குள்ளே திட்டினோம்னா கூட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு, எங்கள் வீட்டுக்காரங்க சார், என் பொண்டாட்டி சார், ஒரு ரசம் வைப்பா பாருங்க, அடா அடா சூப்பர். இந்த பொறுமையும் பாராட்டுத்தன்மையும் யாருக்கிட்டையும் கிடையாது. அதை ஒன்று வருது பார், அது சோத்த போடு. அப்போது அந்த பிரிவு என்பது எதில் வருது அப்படின்னா, இன்னைக்கு உறவு வேணும், இன்னைக்கு உறவு வச்சுக்கிறோம். ஆனால் நாளைக்கு எனக்கு உறவு வேண்டாம், எனக்கு உறவே வேண்டாம். பிரிவும் உடனே வேண்டும், உறவும் உடனே வேண்டும். நீ வேணுங்கிற போது உறவு வேணும், நீ வேணாங்கிற போது அந்த உறவு வேண்டாம்.
அந்த டாலரன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது சார். அதெல்லாம் நீங்கள் ஜாதகத்தில் பார்க்க மாட்டீங்களா? அதெல்லாம் பார்த்து நீங்கள் செய்ய மாட்டீங்களா? கண்டிப்பாக நாங்கள் அதெல்லாம் பார்த்து தான் செய்கிறோம். ஒரு பொருத்தம் பார்க்கறதுக்கு நாங்கள்லாம் எவ்வளோ மெனக்கடுறோன்னு உங்களுக்கு தெரியாது. நாங்கள் ஜோடி பொருத்தம் பார்க்குற ஆளுங்க கிடையாது சார். ஒரு தாயும் தகப்பனையும் தேடக்கூடிய ஒரு ஜோதிடர்களாக நாங்கள் இருக்கிறோம். அப்போது எத்தனை பொருத்தம் பார்க்கணும் தெரியுங்களா? எங்களை விடுறீங்க சார்? நீங்கள் பொருத்தம் பார்க்கறதுக்கு விடுறீங்களா சார்? இந்த Jadhagam பாருங்கள், தயவு செஞ்சு நீங்கள் எதுவும் சொல்லிடாதீங்க சார். ஏற்கனவே நாங்கள் ஒருத்தர்கிட்ட பார்த்தோம், அது 10 பொருத்தத்துக்கு 7 பொருத்தம் இருக்குன்னு சொல்லிட்டார். ஏன்னா அவருக்கு பயம், நான் ஏதாவது சொல்லிடுவேனோ, அது வேற மனசு கஷ்டமாயிடும். பொண்ணு கூட சொல்லிச்சு சார், பையனை வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, எல்லாரும் சொல்லிட்டாங்க. இப்போ எங்கள் குடும்ப ஜோசியர் நீங்கள் அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து நீங்கள் தான் பார்த்துட்டு இருக்கீங்க, அதனால் உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்க வந்தோம். எப்படி பொடி வச்சு பேசுகிறார் பாருங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, உங்கள் கைகளெல்லாம் கட்டிப்பட்டு பதில் சொல்லுங்கிறார். யோ கரெக்டாக பார்த்து ஒழுங்கா நல்லா இருக்குதுன்னு சொல்லிடு. அவங்க எல்லாம் வந்துட்டாங்க சார், சாதம்லாம் சாப்பிட்டு போயிட்டாங்க. அப்போ நாங்கள் என்ன பதில் சொல்ல முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இதை எல்லாத்த விட 10 பொருத்தம் தான் பார்க்குறோம். மொத்தம் எத்தனை பொருத்தம் நாங்கள் பார்க்கணும் தெரியுங்களா? 74 பொருத்தம் பார்க்கணும். 74 பொருத்தம் நான் பார்த்தேன்னா யாராவது ஒருத்தர் வந்து என்கிட்ட பொருத்தம் பார்ப்பாங்க, சார் அதை கொடுங்க சார், சரியான ஆளாக இருக்கேன், அவன் அவன் பொண்ணு கிடைக்கலன்னு கஷ்டப்பட்டுனுக்குறான், இந்த ஆள் இப்போ தான் 74 பொருத்தங்கிறான், நீ யாருக்காவது 74 பொருத்தம் பார்த்துக்கப்பா, விடுங்க சார், ஏதாவது ஒரு பொருத்தம்லாம் கம்மியாக இருந்தால் விடுங்க. இப்படி காம்ப்ரமைஸ் பண்ணி காம்ப்ரமைஸ் பண்ணி மொத்தம் 10 பொருத்தத்துக்கு வந்துட்டோம். 74, 64, 54, 44, 34, 14, 10க்கு வந்துட்டோம். இப்போ அடுத்தது வந்து என்ன தெரியுங்களா சொல்கிறாங்க, இந்த 10ல் கூட 5 பொருத்தம் போதும் சார், ரஜு பொருத்தம் இருந்தால் போதும், அது பாருங்க, யோனி பொருத்தம் இருந்தால் போதும் சார், விடுங்க. நட்சத்திர பொருத்தம் இருக்கா பாருங்க. ஒரு சில பேர் எழுதியே கொடுத்துறான், இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் தான் பொருந்தும். நீங்கள் அந்த மேட்ரிமோனியெல்லாம் புரோக்கரே பண்ணி கொடுத்துருவான், இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் பொருந்தும். கிரகஸ்திதி பார்க்க வேண்டாமா? மகா திசை சந்தி பார்க்க வேண்டாமா? ராகு கேது பார்க்க வேண்டாமா? செவ்வாய் பார்க்க வேண்டாமா? 2, 4, 6, 8 எந்த கிரகங்கள் இருக்குன்னு பார்க்க வேண்டாமா? 12ஆம் இடத்துல படுக்கை ஸ்தானத்துல 2 பேருக்கும் எப்படிப்பட்ட ராஜ கிரகங்கள் நாக கிரகங்கள் இருக்குன்னு பார்க்க வேண்டாமா? இதெல்லாம் எங்க கையை கட்டிட்டு, சார் அவங்க அமெரிக்காவுக்கு வந்து விசா வாங்கணும் சார், முதல்ல ஒரு ரிஜிஸ்டர் marriage பண்ணோம் சார், அதுக்கப்புறம் வந்து 3 மாதம் பொறுத்து ரியல் marriage பண்ணிக்கிறோம் சார்.
இதெல்லாம் கரெக்டாக நீங்களே சொல்லி பாருங்க. இப்போ இதுக்கெல்லாம் நாங்கள் தலையாட்டணும், இதுக்கெல்லாம் நாங்கள் ஒத்துக்கலை அப்படின்னா அந்த ஜோசியர் எல்லாத்துக்கும் தப்பு சொல்லுவார்ப்பா, நம்ம வேற யாருன்னா ஜோசியம் பார்த்துக்கலாம். சார் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க சார். இன்னைக்கு இருக்கிற திருமணத்தில் எப்படியெல்லாம் திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுதுன்னு சொல்றீங்களோ அதே மாதிரி நிறைய திருமணங்கள் உஸ்மான் ரோட்ல தான் பிரிவு ஏற்படுறது, உஸ்மான் ரோட்ல தான் டைவர்ஸ் வர்றது. சார் நிச்சயதார்த்தம் அன்னைக்கே நிறைய உஸ்மான், நான் எந்த துணி கடை, நான் எந்த நகை கடைன்னு நான் சொல்ல விரும்பலை சார். அந்த நகை கடைக்கு போகிறாங்க, அந்த துணி கடைக்கு போகிறாங்க, பொண்ணுக்கு பையனுக்கும் நகை எடுக்கணும்னு. இந்த நகையை எடுத்துக்கப்பா, நீ வெயிட் கம்மியாக இருக்கிறேன்னு அந்த பொண்ணு பக்கத்தில் வர்ற பொண்ணு தாய் மாமன் பொண்டாட்டியாக இருக்கும், இல்லை சித்தப்பா பெரியப்பா பொண்டாட்டியாக இருக்கும். அது பாவம் ஏதோ ஒன்று சொல்லும், உடனே எனக்கு அது பிடிக்கல. அதே மாதிரி துணி எடுக்கும்போது நீ இந்த கலர் சொல்கிற, மிட்டாய் கலரில் சிவப்பாக எடுக்க சொல்கிற, எனக்கு அது பிடிக்கல. சரிங்க, பிடிக்கலன்னா வேற ஒன்று எடுத்துங்க. நீ எடுக்கும்போதே எனக்கு எப்படி நீ சொல்ல முடியும்? டாலரன்ஸ் இல்லை. நீ சொன்னதுனால எனக்கு தேவையில்லை, இப்போவே நீ இப்படி பண்ணுற. ஸோ அந்த உஸ்மான் ரோட்லேயே நிறைய திருமணங்கள் வந்து நிச்சயதார்த்தத்தோட பிரிந்து போயிருக்கிறார்கள். அப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, இன்னைக்கு இருக்கிற நாங்கள் சீனியர் சிட்டிசன்லாம் எத்தனை பேர் மனைவிக்காக வாழ்க்கையை விட்டு கொடுத்துருக்குறோம், கணவனுக்காக எத்தனை தாய்மார்கள் தன்னுடைய வாழ்க்கையை விட்டு கொடுத்துருக்காங்க. டாலரன்ஸ் எவ்வளோ இருக்கு, எவ்வளவு எரிச்சல்ல திட்டி இருக்கோம். சார் எப்பவுமே கொஞ்சிட்டு இருக்க முடியுமா சார்? சார் பாலகிருஷ்ணா ரெட்டி நான் வந்து Jadhagam பார்க்கறதுக்கு வந்திருக்கேன் சார், ஒரு அப்பாயின்மெண்ட் கொடு, கொஞ்சம் இருங்க சார், அவர் பொண்டாட்டிக்கிட்ட கொஞ்சிக்கிட்டு இருக்கார் சார், சொல்ல முடியுமா? அருவெருப்பாக இருக்கும், கோபமாக இருக்கும், சண்டையாக இருக்கும், கொஞ்சிக்கிட்டு இருப்பாரு. ஆனால் அது அதுக்கு ஒரு ஒரு நேரம் காலம் இருக்கு. Work while work, play while play. அப்ப இந்த ஜெனரேஷன் எதை நீங்க நினைக்கிறீங்க? அமெரிக்கா போகணும், லண்டனுக்கு போகணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும், என் மனைவியும் சம்பாதிக்கணும், குழந்தைங்க வேண்டாம் சார், கல்யாணம் சார் சீக்கிரமா பண்ணி அனுப்புங்க சார், நாங்கள் ஹனிமூன் வந்து அங்கே வச்சுக்கிறோம் சார், அந்த ஊரில் வச்சுக்கிறோம். எப்படி வச்சுக்கிறீங்க தெரியுங்களா? ஹனிமூனுக்கு போறீங்க, ஆனால் திங்கக்கிழமைனா திருப்பியும் ஆஃபீஸ் போயிடுறீங்க. சந்தோஷமா வாழ்க்கையை அனுபவிக்கிறீங்களா சார்? இப்பெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன சார் சாப்பாடு? அப்போ எங்களுடைய கோபம் வருதா? எங்கள் காலத்தில் அப்படி இல்லையா? அப்படி இல்லைங்க. நல்ல சாப்பாடு சாப்பிட்ருக்கீங்களா? நல்ல டேஸ்டான விதவிதமான உணவுகளை நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? தெரியாது. நல்ல ட்ரெஸ்ஸு போட்டிருக்கீங்களா? தெரியாது.
நல்ல பிரமாதமான ஊருக்கு போயிருக்கீங்களா? தெரியாது. மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டில் வண்டி ஏற தெரியும், அந்த ஊரில் இறங்க தெரியும், திருப்பியும் ஆஃபீஸ் போக தெரியும், திருப்பியும் பக்கத்தில் இருக்கிற ஊருக்கு போக தெரியும், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைனா உங்கள் வீட்டு வேலை செய்ய தெரியும். வாழ்க்கை முறை மாறுகிறது. நான் சொல்கிறத நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அப்போ ஜோதிடர்களுடைய வேலையை நீங்கள் செய்ய விடமாட்டேன்றீங்க. பணத்துக்கும் பட்டாடோபத்துக்கும் அதிகாரத்துக்கும் உங்களுடைய பதவிக்கும் முக்கியத்துவம் தரீங்களே ஒழிய ஜோதிடத்துல உண்மையான பலன் சொல்றதுக்கு யார் காது கொடுத்து கேட்குறீங்க? சார் அந்த பையனுக்கு வீசா இருக்கு சார் அமெரிக்கால, இந்த பையனை நீங்க வேணான்னு சொல்லிட்டீங்கன்னா எனக்கு அமெரிக்கால வேற மாப்பிள்ளை கிடைக்காது சார். அந்த பொண்ணு அருமையான வேலையில இருக்கா சார், பக்கத்து ஊர்ல இருக்கா சார், அவளை நான் டிரான்ஸ்ஃபர் பண்ணின்னு இந்த பக்கம் கூப்பிட்டு வந்துடுவேன். இப்படி எங்களையெல்லாம் இழுத்து பிடிச்சி சொல்றீங்களே. அப்ப அந்த 10 பொருத்தத்துல எத்தனை பொருத்தம் நாங்க பார்க்கறது? எத்தனையோ பேர் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க சார், இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது சார் எங்க ஜோசியர் பொருத்தம் இருக்குன்னு சொன்னார் சார், எங்க ஜோசியர் சொன்னார் சார் பொருத்தமே இல்லைன்னு. பொருத்தங்கள் மாறுமா சார்? கணக்கு மாறுமா? கணக்கு ஒன்று தானே சார். இவர் பொருத்தம் இருக்குன்னு சொன்னா இவரும் சொல்லி தானே ஆகணும். ஆனா எங்க போய் பேசுறீங்க? உங்களுக்கு செய்யக்கூடிய சவரட்சணையும் நகையும் பணமும் உங்களுக்கு ஒத்து வரல. அதனால யார் மேல பழி போடுறீங்க? ஜோதிடர் மேல பழி போடுறீங்க. அப்ப ஜோதிடர்கள் பகடக்காயா மாத்துறாங்க. அப்ப நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இதற்கெல்லாம் நாங்கள் தான் பலிகடா ஆகணுமா? உங்க வாழ்க்கைக்காக நாங்க எத்தனை பேர் கெட்ட பேர் எடுத்திருக்கோம், எத்தனையோ பேருக்கு நல்ல வாழ்க்கை கொடுத்துருக்கிறோம், எத்தனையோ பேர் குழந்தையும் குட்டியுமாக பேரன் பேத்திகளாக. நான்லாம் இப்போ கல்யாணத்துக்கு போனோன்னா என்னை சுற்றி நிறைய குழந்தைங்களா இருக்கும். என் வாய் கூட கேட்பா, யோ நீ ரொம்ப கொடுத்து வச்சோய்யா, ஊரில் இருக்கிற பசங்கள்லாம் உன்னை அப்பா அப்பான்னு கூப்பிடுதியா. எங்களுக்கு அதெல்லாம் பெருமையாக இருக்கு. அந்த சந்ததிகள் இப்போ மாறிக்கிட்டு வராங்க. இந்த சந்ததிகளுடைய பிரச்சனைகள் வேறு. அதனால்தான் விவாகரத்துக்கள் வந்திருக்கு. இதை நீங்க யோசிக்கணும். இது யோசிக்க வேண்டிய விஷயம். சமூகம் சார்ந்த பிரச்சனை. அந்த சமூக சார்ந்த பிரச்சனையில நீங்க ஜோதிடத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது இல்லை, உண்மையான ப்ரிடிக்ஷனை நீங்க ஒத்துக்கிறது இல்லை. அந்த உண்மையை நீங்க பணத்தாலும் பதவியாலும் வாயை மூட சொல்றீங்க, ஜிப்பு போட்டு மூடிடுறீங்க. அப்ப எப்படி சார்? என்னுடைய ராமனுக்கு பொருத்தம் பார்த்தாங்க. யார் பார்த்தது? விஸ்வாமித்திரர் பார்த்தார். அப்படிப்பட்ட ராமனுக்கு பொருத்தம் பார்க்கும்போது கூட என் தாய் சீதை சக்கரவர்த்தி திருமகனையே திருமணம் செய்தாள். நல்லா யோசனை பண்ணி பாருங்க சார்.
என்னுடைய தாய் சீதை வந்து சந்தோஷமாக வாழ்ந்தாங்களா? திருமணம் செய்து வந்தாள். வந்த உடனேயே காட்டுக்கு போனா, காட்டுக்கு போனாலும் நிம்மதியாக இருந்துன்னு பார்த்தா காட்டில் இருந்து ராவணன் தூக்கிட்டு போயிட்டான். சரி, அங்கேருந்து போயிட்டு வந்த பிறகாவது நிம்மதியாக இருக்கும்னு பார்த்தா ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்கும் தான் நிம்மதியாக இருக்கு. ஆனால் இறைவனே இந்த பூமியில் இறங்கி வந்தா கூட நம்மள மாதிரி தான் சார் மாறுகிறாரு. அப்ப ஏதோ ஒரு பிரச்சனைக்காக கேள்வி கேட்க போக இருவருமே பிரிகிறார்கள். பூமியிலேயே பிறந்தாள், பூமியிலேயே மறைகிறாள் பூமி தாய். அப்படி தன்னை தானே அழித்து கொண்டவள். இந்த உலகத்தினுடைய இயல்பு அப்ப நீங்க புரிஞ்சுங்க. இப்படியெல்லாம் வாழக்கூடாது என்பதற்காகத்தான் அவங்கெல்லாம் வாழ்ந்து காட்டினார்கள். ராமாயணம் மகாபாரதம் எல்லாம் அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த வாழ்க்கையில தண்டனை காலம் என்ன அப்படின்னா, இப்படியெல்லாம் வாழக்கூடாது, இப்படி வாழ்ந்தால் இப்படி தண்டனை கிடைக்கும் அப்படின்னு இதிகாசங்களாக இருக்கு. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இனி வரும் சந்ததிகள் கோர்ட்டு பக்கமே போக வேண்டாங்க. விவாகரத்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. வாழ்க்கையில பணமும் பட்டமும் பதவியும் அமெரிக்காவும் லண்டனும் துபாயும் முக்கியம் இல்லை. நல்ல குழந்தைகள், சத் சந்தானம், நல்ல தாயும் தகப்பனும் தான் முக்கியம். அதை தான் நீங்கள் போட வேண்டும். ஒரு இல், ஒரு வில், ஒரு சொல் இப்படின்னு என்னுடைய ராமன் வாழ்ந்து காட்டினான். அப்படி நீங்க வாழ்ந்தால் நீங்களும் ராமனும் சீதையுமாக சந்தோஷமாக வாழலாம். விவாகரத்து கோர்ட்டுகளுக்கு வேலை இல்லை. இதுதான் உண்மை. விட்டு கொடுத்து போனால் கெட்டு போக மாட்டோம். 10 பொருத்தம் முக்கியம் அல்ல, 11வது பொருத்தம் பொறுமையும் நிதானமும். ரொம்ப போரஸ்டானா? இன்னும் ஒரு வாட்டி போட்டு காட்டுங்க. உங்க மகளுக்கும் உங்க மகனுக்கும் திருமணமாக போறவங்க அத்தனை பேரும் இதை ஷேர் பண்ணுங்க. இதை முதல்ல நீங்க முழுமையா கேட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில சந்தோஷம் என்றும் உண்டு. வாழ்க வளமுடன். All the best. வணக்கம். சர்வே ஜனா சுகினோ பவத்.